அனைவருக்கும் வணக்கம். சிவாய நமக. உங்கள் பேரன்பிற்குரிய சித்தார்த்த பின்மன்யு. எனக்கு ஆகஸ்ட் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நைட் ஒரு செவன் ஓ கிளாக் வந்து பார்த்தோன்னா ஆகுது. தேய்பிரை சஷ்டியும் வந்து பார்த்தோன்னா கூட. ஸோ அதை முன்னிட்டு என்னோட அன்பிற்குரிய மருதமலை முருகப்பெருமான் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிறதுக்காக மலை ஏறிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்குங்களே. கிட்டத்தட்ட மலைக்கு வந்தாச்சு ஆல்மோஸ்ட். பாருங்க, என்ன அப்படின்னா மருதமலைக்கு வர்றதுக்குள்ள ஒரு பெரும் போராட்டங்களை வந்து பார்த்தோன்னா நிகழ்த்துட்டு தான் போச்சு. சாதாரணமாலாம் வரவே இல்லை. எல்லாரும் நினைக்கிறாங்க, நீங்கள் உங்களுக்கு என்னங்க சார் ஈஸியாக வந்து பார்த்தோன்னா வந்துடுறீங்க, காரில் வந்துடுறீங்க, இல்லை ஃப்ளைட்டில் வந்துடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் கிடையவே கிடையாது. நானும் எல்லா சோதனைகளுக்கும் வந்து பார்த்தோன்னா ஆளாகிறேன் தான். எல்லா விதத்துலேயும் சரி வந்து பார்த்தோன்னா எல்லா விஷயத்துலையும் வந்து பார்த்தோன்னா நானும் சோதனைகள் நிறைய ஃப்ரெஷர் கோயிலுக்கு வர முடியாத வந்து பார்த்தோன்னா சூழ்நிலைகள், அந்த டைமிங் வந்து பார்த்தோன்னா மிஸ் ஆகிறது. எனக்கு கீழே செவன் ஓ கிளாக்லாம் கேட்டு க்ளோஸ் பண்ணுவாங்க, எல்லாருக்கும் தெரியுங்களே. ஸோ அதுக்குள்ளே வந்து பார்த்தோன்னா வரணும், மழை, அது இல்லாமல் வந்து பார்த்தோன்னா கரெக்டான வந்து பார்த்தோன்னா டிராஃபிக்கு, ஃப்ளைட்டு கரெக்டாக கிடைக்கணும், கார் வந்து பார்த்தோன்னா கரெக்டாக போகணும். ஸோ எல்லா விஷயங்களும் வந்து பார்த்தோன்னா இருக்குது. இவ்வளோ தூரத்தையும் வந்து பார்த்தோன்னா தாண்டி ஒரு ஒரு டைம் இது ஏதோ இன்றைக்கி நேற்று மட்டும் வந்து பார்த்தோன்னா கிடையவே கிடையாது. நிறைய டைம் வந்து பார்த்தோன்னா பலவிதமான போராட்டங்களை கடந்து தான் நான் மருதமலைக்கு வந்து பார்த்தோன்னா வரேங்களே. ஒரு ஒரு டைமும் அப்படி தான் வந்துட்டு இருக்கேன். இருந்தாலும் ஏன் வரேன் அப்படின்னா முருகப்பெருமான் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஆழ்ந்த நம்பிக்கை, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அளப்பரியா வந்து பார்த்தீங்கன்னா அன்பு. எப்படியா இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவனை பார்த்தே தீரணும். எப்படியா இருந்தாலும் அவனை பார்த்து இன்னைக்கு நடந்த எல்லா அற்புதத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நன்றி சொல்லிட்டு நாளைக்கு நடக்க போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆசீர்வாதத்தை சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு போகணும்னு சொல்லிட்டு ஓடோடி வந்து பார்த்தோன்னா வர்றதா போச்சு. இருக்கிற அப்படியே அவ்வளோ டைட் ஷெடியூல்லையும் வந்து பார்த்தோன்னா ஓடி வந்து பார்த்தோன்னா வர்றதா போச்சு. இப்போ பாருங்களேன், முருகர் இப்போ என்ன நினைப்பாரு, நம்மளை பார்க்கறதுக்காக வந்து பார்த்தோன்னா ஒருத்தன் இவ்வளோ போராட்டங்கள் கடந்து, இவ்வளோ சோதனைகள் வந்து பார்த்தோன்னா இருக்கு, இவ்வளோ போராட்டங்களை வந்து பார்த்தோன்னா கடந்து ஒருத்தன் இவ்வளோ தூரம் ஓடோடி வந்து பார்த்தோன்னா வரானே, அவனுக்கு நம்ம எவ்வளோ கொடுக்கலாம், என்னெல்லாம் கொடுக்கலாம், எவ்வளோ பெருசாக வந்து பார்த்தோன்னா கொடுக்கலான்னு தானே திங்க் பண்ணுவார். அப்போ பாருங்க, என்னாட்டம் போல வந்து பார்த்தோன்னா நீங்களும் வரீங்க அப்படின்னா உங்களுக்கும் வந்து பார்த்தோன்னா முருகர் கொடுப்பாரு. சும்மா ஏதோ ஒரு ஒரே ஒரு முறை மட்டும் வந்து பார்த்தோன்னா வந்துட்டு இந்த ஆடிக்கு ஒரு முறை அமாவாசைக்கு ஒரு முறை மட்டும் வந்து பார்த்தோன்னா இந்த ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, புருஷனை பார்க்கும்போது மட்டும்தான் பொண்டாட்டி தாலி தொட்டு பார்ப்பாளாம். அந்த மாதிரி என்னைக்கோ ஒரு நாள் மட்டும் தான் வந்து பார்த்தோன்னா முருகரை பார்த்துட்டு, மருதமலை முருகரை பார்த்துட்டு எனக்கு ஒன்றுமே நடக்கலை, எனக்கு எதுவுமே கிடைக்கல, நான் கோயிலுக்கு வரலான்னு பார்த்தா என்கிட்ட பணம் வந்து பார்த்தோன்னா இல்லை, என் அக்கௌண்ட் இப்படியே வந்து பார்த்தோன்னா ஆகுது, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா என் சேலரி அமௌண்ட்டை பிடிச்சிட்டாங்க, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, ஹஸ்பண்ட் திட்டார், ஒய்ஃபு திட்டாங்க, இல்லை எங்கள் ஸ்டாஃப் வந்து பார்த்தோன்னா இப்படி சொல்லிட்டாங்க, இல்லை கார் பஞ்சர் ஆயிடுச்சு, இல்லை டூ வீலர் பஞ்சர் ஆயிடுச்சு, இல்லை பஸ்ஸில் வர முடியல, இல்லை மழை, இல்லை கொடை, இல்லை எக்ஸாரா, ஏதோ ஒரு காரணங்கள் வந்து பார்த்தோன்னா சொல்கிறேன்ல. நான் எந்த காரணங்களும் வந்து பார்த்தோன்னா சொல்லாமல் ஓடோடி வந்து பார்த்தோன்னா வந்து நிற்கிறேன். எனக்கு முருகர் கொடுப்பாரா, இல்லை எல்லா காரணங்களும் வந்து பார்த்தோன்னா சொல்லிட்டு, இல்லை எதேதோ காரணங்களாம் சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா உட்காண்டே இருக்கக்கூடிய உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா கொடுப்பாரு. எப்பவுமே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்க, என்ன சோதனைகள் வந்தாலும் சரி முருகா நீ இருக்க அப்படின்ற நம்பிக்கையோட வந்து பார்த்தோன்னா நானும் அப்படிதான், முருகா நீ இருக்க, நீ பார்த்துக்க, அவ்வளோதான். நீ டிராஃபிக் கிளியர் பண்ணுவியா, இல்லை மழை வந்து பார்த்தோன்னா வரதை ஸ்டாப் பண்ணுவியா, அது உன்னுடைய வந்து பார்த்தோன்னா விஷயங்கள். ஸோ அதை வந்து பார்த்தோன்னா பண்ணி கொடுத்து நான் கிளம்பிடுவாங்களே. அதே மாதிரி தான் இன்றைக்கும் வந்து பார்த்தோன்னா வந்திருக்கேன். நாளைக்கும் வந்து பார்த்தோன்னா மருதமலை வந்து பார்த்தோன்னா வருவேன். பட் புதுவிதமான அடையாளத்தோடு வந்து பார்த்தோன்னா வருவேன். நாளைக்கு சென்னை போயிட்டு வந்து பார்த்தோன்னா வரும்போது ஒரு புதுவிதமான அடையாளத்தோடு வந்து பார்த்தோன்னா வருவேன். இங்கே பாருங்க, மருதமலை வந்தாச்சு. காலியாக இருக்காரா முருகர்? நான் ஜாலியாக முருகரை பார்த்துட்டு வந்து பார்த்தோன்னா வரேன். நாளைக்கும் வந்து பார்த்தோன்னா வருவேன். நாளை மறுநாள் வந்து பார்த்தோன்னா ஆடி கிருத்திகை, அதுக்கும் வந்து பார்த்தோன்னா வருவேன். கிட்டத்தட்ட பெரிய பெரிய குட் நியூஸோடு வந்து பார்த்தோன்னா வரேன். நன்றிகள். சிவாய நமக. நல்லதே நடக்கட்டும். எப்பேற்பட்ட சோதனைகள் வந்தாலும் முருகரை தரிசனம் பண்ணி ஆகணும்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுங்க. முருகர் அதற்குண்டான வழிகளை வந்து பார்த்தோன்னா உருவாக்கி தருவார். எண்ணங்கள் வந்து பார்த்தோன்னா நல்லா இருந்து நிச்சயமாக வந்து பார்த்தோன்னா அதற்குண்டான வழிகள் வந்து பார்த்தோன்னா அவர் உருவாக்கி தருவார். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. எண்ணங்கள் நல்லா இருந்துச்சுன்னா கட்டாயம் வாழ்க்கையும் வந்து பார்த்தோன்னா நல்லா இருக்கும். ஏதோ கஷ்டப்படுற மாதிரி தெரியும், சோதிக்கிற மாதிரி தெரியும். முருகரை அவமானம் வந்து பார்த்தோன்னா படுத்துறதுக்காகவே வந்து பார்த்தோன்னா நம்மளை கேலி கிண்டல்லாம் வந்து பார்த்தோன்னா பண்ணுவாங்க. எல்லாத்தையும் தாண்டி நம்ம வரமா நம்ம ஜெயிக்கிறோமா அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்களுக்கு என்னெல்லாம் நடந்துட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கா, அது எனக்கும் சகலமும் வந்து பார்த்தோன்னா சரம் மாதிரியா நடந்துட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கு. எல்லா கஷ்டங்களும், அந்த கஷ்டத்துலேருந்து இந்த கஷ்டத்துலேருந்து, பண கஷ்டத்துலேருந்து, மன கஷ்டத்துலேருந்து, குடும்ப கஷ்டத்துலேருந்து எல்லா விஷயங்களும் சரி, எல்லா விஷயங்களும் வந்து பார்த்தோன்னா எல்லாருக்கும் இருக்குது. அவங்க அவங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தோன்னா இருக்கு. அது எல்லாத்தையும் தாண்டி நான் வந்து நிற்கிறதுக்கு காரணம் என்னன்னா, என்னோட அன்பிற்குரிய மருதமலை முருகப்பெருமான் மீது நான் கொண்ட வந்து பார்த்தோன்னா அளப்பரிய அன்பு தான். ஸோ அதனால தான் சொல்கிறேன், கடவுளை நம்புனீங்கன்னா முழுசாக நம்புங்க, உங்களுக்கும் நல்லதாகவே நடக்கட்டும். சிவாய நமக்கு. தரிசனம் பண்ணிட்டு வந்து பார்த்தோன்னா வரேன். நன்றி.